பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி. இதனுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை குறித்தும் என்னை குறித்தும் அவர் அக்கறையுள்ளவராய் இருக்கிறார், அவர் கவலை கொள்ளுகிறவராய் இருக்கிறார் நம்மை குறித்து. எனவே நம்முடைய கவலைகளை நாம் யாரிடத்துல கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மை குறித்து கவலைப்படுகிற இயேசுவிடத்திலே நம்முடைய கவலைகளை எல்லாம் நாம் வைத்து விட வேண்டும் என்று சொல்லி பேதுரு ஒரு அறிவுரையை சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே ஒரு மனுஷனை குறித்து கவலைப்படுகிற ஒரு தேவன் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அதாவது தமிழ் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் என்று சொல்லி. ஆனால் இன்னொரு மொழிபெயர்ப்பிலே இப்படியே எழுதப்பட்டிருக்கிறது, அவர் உங்களை குறித்து கவலைப்படுகிறபடியினாலே உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உதாரணமாக ஒரு தாயை நாம் பார்க்கும் பொழுது, ஒரு தாய் தான் தன்னுடைய பிள்ளை குறித்து கவலைப்படுவாங்க. அதாவது, ஐயோ என்னுடைய மகன் தூரத்துக்கு தூரத்து தூர பயணம் போயிருக்கிறான், என் மகன் சாப்பிட்டாரா இல்லையா தெரியலையே, என் பிள்ளை சாப்பிட்டுச்சா இல்லையா தெரியலையே, என் பிள்ளை நன்றா இருக்கா இல்லையா தெரியலையே என்று சொல்லி தன்னை குறித்து கவலைப்படுவதை விட தன் பிள்ளை குறித்து ஒரு தாய் கவலைப்படும். அன்பான பிள்ளைகளே, அது போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தாயுள்ளம் படைத்தவர். அவர் சொல்லுக, அவர் உங்களை குறித்து என்னை குறித்து அவர் கவலைப்படுகிற தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் விசாரிப்பார். மகனே மகளே, உனக்கு என்ன வேண்டும், உனக்கு என்ன தேவை என்று சொல்லி நம்மை கேட்கிற தேவன். யோவான் ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் ஒரு மனுஷனை பார்க்க முடியும். பெத்தஸ்தா குளத்தண்டையிலே முப்பத்தி எட்டு வருஷமாய் வியாதியாய் ஒருவன் இருக்கிறான். அவனை யாருமே விசாரிக்கல. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து அவன் சூழ்நிலையை அறிந்து கொண்டு அவனை பார்த்து அவனை விசாரிக்கிறார். சொஸ்தமாக விரும்புகிறாயா என்று சொல்லி கேட்கிறார். அவனை சொஸ்தப்படுத்துகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல இன்றைக்கு கர்த்தர் உங்களை விசாரிக்கிற தேவன். மகனே மகளே, உன் தேவை என்ன, உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி நம்மை விசாரிக்கிற தேவன், நம்முடைய தேவைகளை கொடுக்கிற தேவன். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை குறித்து கவலைப்படாத மனுஷரிடத்திலே நம்முடைய தேவைகளை சொல்வதை காட்டிலும் நம்மை குறித்து கவலைப்படுகிற கர்த்தரிடத்திலே நம்முடைய தேவைகளை நாம் சொல்லுவோமாக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக ஆண்டவரே இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கிற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் எதை குறித்தெல்லாம் கவலைப்படுகிறார்களோ அவருடைய கவலைகளை அறிந்த தேவன் ஆண்டவரே, இந்த ஆண்டவரே காலை வேளையில ஆண்டவரே எங்கள் கவலைகளை எல்லாம் ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் நாங்கள் கொடுத்து விடுகிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா விதமான கவலைகளையும் நீ மாற்றி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஆண்டவரே நீ நடத்தும்படியாய் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.